Fast track இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
Madurai Meenakshi Amman chithiraithiruvizha திருக்கல்யாணத்தை தொடர்ந்து இன்று திருத்தேரோட்டம் விண்ணை பிளக்கக்கூடிய வகையில ஹரஹர சிவா பக்தி கோஷத்தோட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க வெகு விமர்சையா தொடங்குச்சு. உலக பிரசித்தி பெற்ற madurai Meenakshi Amman கோயிலுடைய chithiraithiruvizha பன்னிரெண்டாம் தேதி கொடியேற்றத்தோட ஆரம்பிச்சது. விழாவை முன்னிட்டு தினமும் காலை மாலை வேளைகள்ல சுவாமி அம்மன் பல்வேறு வாகனங்கள்ல வீதி உலா வந்தாங்க. விழாவோட முக்கிய நிகழ்ச்சிகளான மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், திக்விஜயம் நடைபெற்று முடிஞ்ச நிலையில chithiraithiruvizhaவோட சிகர நிகழ்ச்சியான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் கோலாகலமா நடந்தது. அதை தொடர்ந்து விழாவோட முத்தாய்ப்பா இப்போ திருத்தேரோட்டம் வெகு விமர்சையா நடந்துச்சு. திருத்தேரோட்டத்தை முன்னிட்டு கீழமாசி வீதியில இருக்க தேரடி பகுதிக்கு மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் பிரியாவிடை சமேதரா கோயில்ல இருந்து அலங்கரிக்கப்பட்ட பல்லக்குல அழைத்து வரப்பட்டு அம்மனுக்கும் சுவாமிக்கும் சிறப்பு ஆராதனை நடத்தப்பட்டது. அம்மனும் சுவாமியும் அதிகாலை நான்கு மணி முதல் நான்கரை மணிக்குள்ள கோயிலினுள்ளே இருக்கக்கூடிய முத்தம்பல முதலியார் கட்டளை மண்டகப்படியிலையும் அதுக்கப்புறம் ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜா மண்டகப்படியிலையும் எழுந்தருளினாங்க. சிறப்பு அலங்காரத்துல புறப்பட்ட சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையோட ஒரு தேரிலையும் அருள்மிகு மீனாட்சி அம்மன் மற்றொரு தேரிலையும் எழுந்தருள அதிகாலை ஐந்து பதினைந்துல இருந்து ஐந்து நாற்பது மணிக்குள்ள தேரடியில சிறப்பு பூஜைகள் நடந்தது. இதை தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்டமான பெரிய தேர்ல சுந்தரேஸ்வரர் சமேதராவும் சிறப்பு அலங்காரத்துல மீனாட்சி அம்மன் சிறிய தேரிலையும் சிறப்பு அலங்காரத்துல எழுந்தருளினாங்க. தேரோட்டம் தொடங்கும் முன்பு அங்க இருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமி கோயில்ல சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு தொடர்ந்து பெரிய தேர் புறப்பாடாகி அதை தொடர்ந்து சிறிய தேரும் புறப்பட்டுச்சு. சுவாமி அம்மன் திருத்தேருக்கு முன்பா அலங்கரிக்கப்பட்ட யானைகள் முன்னே போக அதை தொடர்ந்து விநாயகரும் இரண்டாவதா முருகப்பெருமானும் தொடர்ந்து நாயன்மார்களும் அமர்ந்திருந்த சப்பரங்கள் போனுச்சு. சுவாமி அம்மனுடைய திருத்தேரானது madurai நகர வீதிகளான கீழமாசு வீதி, தெற்கு மாசு வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதிகள்ல வலம் வந்துச்சு. மாசு வீதிகள்ல ஆடி அசைஞ்சு வந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேரின் முன்பா ஏராளமான சிவபக்தர்கள் சங்கு முழங்கியபடியும் பல்வேறு இசைகளை இசைச்சபடியும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பதிகம் பாடியபடியும் ஹரஹர சிவா பக்தி கோஷங்களை எழுப்பியும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேர வடம் பிடிச்சு இழுத்து வணங்கினாங்க. இந்த தேரோட்டத்தை காண madurai மற்றும் சுற்றுவட்டாரங்களிலிருந்தும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்து கூட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் madurai யில குவிஞ்சிருக்காங்க.
ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.